வாங்க போ. இப்போ வந்து லா கார்டனுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து இப்போ வந்து ஷாப்பிங் ஸ்ட்ரீட் வந்து மேக்ஸிமம் திறந்துருக்காதாமா. ஃபஸ்ட்டு கார்டனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஷாப்பிங் ஸ்ட்ரீட் ஃபுல்லாமே ஓப்பன் ஆயிரும், அதுக்கப்புறம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க அப்படின்னாங்க. இப்போ கொஞ்ச நேரம் வந்து கார்டனில் அப்படியே சுற்றிட்டு, ஐயோ இந்த கார்டனுக்குள்ளே வந்தாலே தலைவலிக்குது. எல்லா பக்கமும் வைடமாக மாற்றி வச்சுருக்காங்க.
அது இல்லை தம்பி, சிட்டியில் நடுவில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. ஆ, அங்கே பாருங்க, பின்னாடி ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க.
யாரையும் காட்ட விரும்பல, வைடம்னாலே புரிஞ்சுங்க.
அது இல்லை, சிட்டிக்கு நடுவில் இவ்வளோ மரத்தோட ஒரு இடம் இருக்குன்னா அதே ஒரு பயங்கரமான விஷயந்தேன். என்ன சொல்கிறீங்க
கரெக்டு தானே. எங்கேயாவது ஊஞ்சல் இருக்கும் ஆடலான்னு வந்தேன், ஊஞ்சல் ஒன்றையும் காணோம். சரி பொறுங்க, சறுக்கு மரம் ஆடலாம்.
தம்பி? கல் செடி கிடி எல்லாமே எச்சி துப்பி வச்சுருக்காங்க. பாக்கு வாங்கிகளோட ஒரே பிரச்சனையாக தான் இருக்கும் போல். இங்கே எங்கே பார்த்தாலும் பாக்க மண்டு எச்சி துப்பிதே வச்சுருக்காங்க.
அந்த ஜாலி வரலைங்க. சின்ன வயசு இந்த மாதிரி எனக்கு ஹாப்பினஸ் வர மாட்டேங்குது. அந்த இருக்கு ஊஞ்சல், அதுவும் பிஞ்சு நொந்த நிலைமையில இருக்குது.
தம்பி என்ன தம்பி ஊஞ்சல்? நம்ம ஊர் ஊஞ்சல் இதே தம்பி.
ஒரு 80s kid.
80s கிட்டா அந்துக்கு விழுந்துற போது. இதே நம்ம ஊர் ஊஞ்சல்
முடியல, வயசாயிடுச்சு, தொங்க முடியல அவரால், கோச்சுக்காதீங்க. ஆனால் நம்ம ஊரில் அந்த காலத்துல இந்த ஆலமரத்தில் தான் ஊஞ்சல் ஆடுவோம்.
விளாட்றதுக்குண்ணே.
அது ஒரு மறக்க முடியாத
பாலை மரத்தை சுற்றி ஊஞ்சலாக இருக்குது.
ஆலமரத்தில் ஊஞ்சல் ஆடுற காலம் போய் ஆலமரத்தை சுற்றி ஊஞ்சல் வந்துருச்சு. அதுதான் ஜென்சி.
வாங்க தம்பி உள்ளே போவோம். உள்ளதே நிறையா பேர் இருக்காங்க. இங்கே பாருங்க
எங்கே பார்த்தாலும் காதலர்கள், கள்ள காதலர்கள் எல்லாரும் இருக்காங்க.
ஏ தம்பி, சிம்பிளாக ஒரே இல்லை என் காதலர்கள்.
ஆமாம், காதல் என்ன காதல், கள்ள காதல்.
ம்,
காதல்னாலே புனிதமானதுன்னு அண்ணன் சொல்லிட்டாரு.
ஆமாம்,
நோ என்ட்ரி, இது நோ என்ட்ரி. ஃபீஸ்னால கூட்டம் அதிகமாக இருக்கு.
அதை சொல்லுங்கள்.
நம்ம
ஆமாம், உண்மையில மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு ஃபீஸ் இல்லை.
இங்கே வந்து எப்படின்னா காலேஜ்லாம் போர் அடிச்சு அப்படின்னா கட்டையை போட்டு ஆளை கூப்பிட்டு வந்து இப்படி ஒரு ஓரமாக உட்காந்துடலாம்.
வீடியோ ஆரம்பிச்சு இந்த ஆளு காதுல ஆட்டி இருக்கு.
அப்படிதானடா இருக்காங்க உள்ள.
பொம்மையா இல்லை ஆளா?
அது பொம்மை அழகு வண்டிக்கு வந்து அழகான பெண்களை பார்த்தாலே பொம்மை போல தெரியுதான்.
இது ஆளுங்க
சீரியஸா
இந்த பக்கம் ஒரு பாதை போகுது, இந்த பக்கம் ஒரு பாதை போகுது. எந்த பாதையில் போகிறது?
நம்ம ஒரு பாதை உருவாக்கும்.
உண்மையிலே வீட்டுக்கு இருந்து கூப்பிட்டு ஓடி வந்தீங்கன்னா அகமதாபாத்துக்கு வந்துருங்க. பார்க்லேயும் ஒரு வருஷத்தை ஓட்டிடலாம்.
தம்பி லாஸ்ட்டில் நீங்கள் சொல்லி தான் கூப்பிட்டு ஓடி வந்தோன்னு உங்கள் பேரை ப்ளேம் பண்ணி விட்டுறப்போறேன். இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. நீங்கள் கோபி பேரை சொல்லிக்கலாம்.
எதுக்கு எனக்கும்
கோபி அகமதாபாத்தில் தான் இருக்கார். அவர் நம்பர் வேணுன்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நானே உங்களுக்கு தரேன் அவர் நம்பரை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. கால் பண்ணுங்க, உங்களுக்கான முழு பாதுகாப்பு எதுவும் கிடைக்காது.
உங்களுக்கு முழு பாதுகாப்பும் கோபி கொடுப்பாரு. இங்கே
ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன்.
இங்கே வாங்க தம்பி, இந்த பக்கம் நல்லாயிருக்கு.
ஆனால் அவ்வளோ வெயில்லையும் வெயிலே தெரியல உள்ள.
நான் சுற்றி இவ்வளோ மரம் இருக்கும்போது எப்படி தம்பி தெரியும்? நான் பாலத்தில் நின்று ஃபோட்டோ எடுப்போம் தம்பி, நல்லாயிருக்கு.
நீ இல்லாத ராத்திரியோ காற்றில்லாத
இந்த இடம் நல்லாயிருக்கு. நல்ல வேளை நம்ம நேரத்துக்கு மழை இல்லை. ஏற்கனவே சகதியாக கிடக்கு இந்த இடம் ஃபுல்லாக.
Best spot for couples.
ரெண்டு பக்கம் தாமரை பூ இருக்கிறது, ஆனால் மலரவில்லை. அதுக்கு என்ன பிரச்சனையா? அங்கே ஒரு ஆமை வேற மண்டை தூக்கிட்டு நின்றுருக்கு.
தமிழ்நாட்டில் தான் பீச் இது தாமரை மலர மாட்டேதுன்னு பார்த்தா குஜராத்லேயும் மலர மாட்டேங்குது.
தம்பி இது வந்து நமக்கு அப்பாற்பட்ட வார்த்தைகள், அதை நம்ம பேச தேவையில்ல.
போட்டோ எடுப்போம்.
அங்கே எவனோ கோக்கை குடிச்சிட்டு எரிஞ்சிருக்கான். ஆனால் ஆமை நிறையா இருக்குது தம்பி. வந்தால் போதும் பார்த்தீங்களா ஆமை?
ஆமாம், அங்கே ஒரு ஆமை இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல.
சரி,
அந்த கோக் பாட்டிலுக்கு அந்த பக்கமாக ஒரு ஆமை.
தம்பி அங்கிட்டு எதுவும் இல்லை தம்பி, அப்படியே வாங்க இங்கிட்டு போயிடும், இந்த பக்கம் போயிடும். நல்லா வெயில் மண்டே பொழந்துக்கிட்டு இருக்கு.
உண்மையிலே எந்த அமௌண்ட்டும் இல்லாமல் நல்லா இருக்கலாம்.
வைடம்லாம் இல்லைங்க, தப்பாக சொல்லிட்டேன். ஐடம்னு ஐடமுக்கு மேலே
வயலம் 10 ரூபா வாங்குறாங்களா?
5 ரூபா.
5 ரூபா எதுவும் கிடையாது தம்பியா.
இது பராமரிக்க நல்லாவே இருக்கு.
அவங்க என்ன தம்பி முடி விளம்பரத்துக்கு எதுவும் விளம்பரம் எடுக்கிறாங்க? ஏன்னா எவ்வளோ முடி வச்சுருக்காங்க பாருங்க தம்பி. காட்டுங்க தம்பி, வாங்கிட்டு கேமரா முடி விளம்பரம் எதுவும் எடுக்கிறாங்கன்னா
காமிச்சிட்டேனே, எனக்கு தெரிய மாட்டேங்குது.
நானும் அந்த பக்கத்தில் காமிச்சவா?
போயிட்டு வாங்க.
அழகு பண்ணி அந்த சாக்குலையாவது ரசித்து விட மாட்டோமா அப்படின்னு நினச்சி கேமரா கேட்குறாரு.
அதத்தேன் நல்லா இருக்குது. சுற்றி சுற்றி போயிட்டே இருக்கே உள்ள.
நல்லா பெரிய இடமாவே இருக்கு. திருப்பாத
ட்ரிங்கிங் வாட்டர் காமிச்சேன்டா.
இந்த பக்கம் இல்லை கீழே பாத்துரா.
எல்லாம் பார்க்கும்போதே மதுரைக்கு போகக்கூடாதுன்ற முடிவில் இருந்தேன்.
அது தேனிக்கு போகலாம், தேனிக்கு போகலாம் முடிவில் இருக்கீங்களா? ஹாய்.
பையன் தலையை சொல்ல உக்காந்துருக்காப்ல.
அந்த ஆள் கிடைக்கல போல, அதனால நமக்கு நமக்கு பார்த்தீங்களா அளவு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சொல்கிறாரு.
அவங்க வெளியே போயிருக்காங்க, ரெஸ்ட் ரூம்.
நம்ம கூட யோசித்தோம், சிங்கிளாக இருக்காரு கிடைக்கல அப்படின்னு.
ஆ
தலைவன் ரெஸ்ட் ரூம் போயிருக்கோம் ஆள்.
ஆ
பார்த்துக்குங்க, யாருக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அவங்களால மட்டும்தான் இப்படிலாம் பேச முடியும்.
இல்ல இல்ல
எத்தனை தடவை வைடாம் கூட்டு போய் நம்ம ரெஸ்ட் ரூம் காமிச்சுட்டா அப்படி அழகு வண்டி.
ஐடியா பக்கமா போனதில்லை.
அப்புறம் அங்கே 5 ரூபா டிக்கெட் கரெக்டாக சொன்னதே அளவு வேண்டியது. ஏன் தம்பி?
இங்கே வந்து பார்த்து உங்களுக்கு டைம் எவ்வளோ ஆச்சு, வீட்டுக்கு போகணும் அப்படின்றதுக்காக நீங்கள் தேடக்கூடாது அப்படின்றதுக்காக அழகாக ஒரு வாட்ச். சம்பவம் செய்யும் வேலை ஒத்தி போடு
ஆ சொல்லுங்கள் தம்பி. ஓகே. ஆ சரி தம்பி, நான் சொல்கிறேன். ஆ சரி தம்பி, நானும் இங்கே வெளியில் இருக்கேன், நான் ஆஃபீஸில் சொல்லிடுறேன். ஆ ஆ சரிங்க தம்பி, சரிங்க.
யாரு.
பார்த்தீங்க.
பார்க்கில் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி எதுவுமே இல்லை.
ஆமாம், எல்லாமே வந்து லவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
எல்லாமே வந்து நமக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ற காரணத்தினால
நீங்கள் வந்தால் லப்பரோட வாங்க.
ஆமாம்
வெளிநடப்பு பண்ணுறோம் பார்க்கில் இருந்து நாங்கள். வேற ஏதாவது
ஆமாம், நீங்கள் ஆனால் கண்டிப்பாக லவ்வரோடு வந்தாலும் தனியாக வந்தாலும் ஒரு ஆட்டம் வந்து இந்த law garden park-ஐ வந்து கண்டிப்பாக சுற்றி பாருங்கள். நான் அந்த மாதிரி ஒரு நல்ல ஃபேஸ்ஃபுல் பிளேஸ் தான். சிட்டிக்கு நடுவில் இவ்வளோ மரங்களோட இந்த மாதிரி இருக்குன்னா அது ஒரு நல்ல விஷயந்தான்.
எவ்வளோ மரம் இருந்தாலும் வேர்க்குதுங்க. மழை வேற பெய்யுது, இருந்தாலும் வேர்த்து ஊற்றுது. என்ன ஊறுது
தம்பி இங்கே பாருங்க தம்பி, இதுக்குள்ளே லைப்ரரிலாம் இருக்குது தம்பி.
இங்கே பாருங்க.
ஃப்ரீ மினி லைப்ரரி
இங்கே வந்து சிங்கிளாக வந்தீங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஃப்ரீ மினி லைப்ரரி.
உள்ள புக்கெல்லாம் இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து குஜராத்தில் இருக்குது.
இதில் ஃபுல்லாக குஜராத்தி புக்கு தான் இருக்கும். நமக்கு எதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிடணும்.
ஒரு புக் எடுங்க பார்ப்போம், படமா பார்ப்போம்.
படம் பார்க்குற அளவுக்கு ஒன்றும் இல்லை அதில்.
நீங்கள் பார்க்குற படம்லாம் இல்லை தம்பி. தம்பி
என்னது அது வந்து அறிவு சார்ந்த மாதிரி இருக்குது.
அந்த மாதிரி படம்
அங்கே படம் இருக்கா ஏதாவது?
ஆஹா.
அழகு வண்டி பார்க்குற மாதிரி படம் எதுவும் இந்த புக்கு இல்லைன்ற காரணத்தினால இப்போ உள்ள வச்சிருவார் அதை.
பார்த்துக்கோங்க. அழகு வந்து எப்பவுமே படம் பார்க்குற ஆர்வத்திலேயே இருக்காது. ஆனால் இங்கே இருக்க புக்கில் நீங்கள் படம் பார்க்க நினச்சாலும் முடியாது. இது ஃபுல்லாக எழுதிதே இருக்குது. இது ஃபுல்லாக அறிவு சார்ந்த ஒரு.
இதோட இந்த கார்டன் வீடியோவை முடிச்சுக்கிறோம். அடுத்து பயணம் தொடரும்.
நன்றி, பாய்.